அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கன்னி ராசிக்கு சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க இது வரைக்கும் 6ஆம் இடத்துல சுக்கிரன் இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 7ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார், 1ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இதனால் நல்ல நல்ல பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கும்போது, பொதுவாகவே 7ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் வந்திருக்கனால கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். தடைப்பட்டு இருக்கலாம், நிச்சயம் பண்ணி வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். இல்லை ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதுக்குண்டான காலம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரனுடைய பார்வை எழுது. சுக்கிரன் தான் களத்திரக்காரகன், ஆணுக்கும் மனைவியை கொடுக்கக்கூடியவன். அப்போ கண்டிப்பாக அது நடக்கத்தான் செய்யும். அது இல்லாமல் நட்பு உறவுகள் அதெல்லாம் உதவிகரமாக இருப்பாங்க. நிறைய பிரயாணங்கள் ஏற்படும். கூட்டாளிகள் பங்குதாரர்கள் நல்லா உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுப்பாங்க. உங்கள் கூட இருந்து உறுதுணையாக இருப்பாங்க. அப்படி உள்ள காலகட்டம் தான் இப்போ நடக்குது. அது இல்லாமல் உங்கள் ராசியை பார்க்கறனால சுறுசுறுப்பு வந்துடும். துணிஞ்சு எதுவுமே செய்வீங்க. சுக்கிரன் வந்து எது இருந்தாலும் பார்த்து போராடக்கூடிய தன்மையுடையவர். எதுக்குமே தைரியமாக இருப்பார், பயப்பட மாட்டார். அப்படிப்பட்ட குணம் தான் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா அந்த கிரகத்தோட பார்வை விழுது இல்லையா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதில் ஈடுபட்டு முயற்சி பண்ணி தான் பார்க்கலாமே, செஞ்சிடலாமே, பார்த்துடலாமே, இப்படி தான் பண்ணுவீங்க. அப்போ கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது இல்லாமல் அவர் கூட ராகுவும் இருந்து கேதுவை பார்ப்பதினால் 7ஆம் இடத்தையும் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் விஷயம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தாலும் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தடம் மாறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், மன சஞ்சலப்படுறது, இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ கவனமாக இருந்து பார்த்துக்கணும். இல்லைன்னா கெட்டு பேராயிடும். அதுதான், அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் நிறைய பிரயாணங்கள் ஏற்படும். இது மாதிரிலாம் அதுக்குண்டான விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களை பழகிறவங்க யாராக இருந்தாலுமே அவங்க நன்மை தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலமாக தான் இப்போ இருக்க போகுது. நிறைய பிரயாணங்கள் மூலிமா நிறைய பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் படிக்கிற விஷயம், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறது, ஆராய்ச்சி பண்ணுறது, அறிவுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை பெருக்கிக் கொள்வது, இதில் மேலே நீங்கள் ஈடுபடலாம். பிஹெச்டி பட்டம் படிக்கலாம், அது பண்ணலாம், ஆராய்ச்சி பண்ணலாம், அனுபவமான விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் அதில் கண்டுபிடிச்சி வர்றது நல்லது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் சொல்லி இறைப்பரிகாரம் பார்க்கும்போது அந்த பெருமாளுடைய அம்சமாக தான் அந்த லக்ஷ்மி பெருமாள். அப்போது கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ பார்வைப்படும் போது திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போது கல்யாண சுந்தரேஸ்வரர் வழிபடலாம். சுந்தரராஜ பெருமாள்னு இருக்காங்க, அவரும் வழிபடலாம்.
இது மாதிரி திருமண கோலம் கொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் நல்லது நடக்கும். தான தர்மம்னு பார்க்கும்பொழுது நிறைய பெண்களுக்கு, படிப்புக்கு இல்லாத பெண்களுக்கு, திருமணமாகாத பெண்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கலாம், படிப்புக்கு உறுதுணையாக இருக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் வயதில் முதிர்ந்த பெண்களுக்கும் உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அனாதை ஆசிரமம் போயிட்டு வரலாம். அங்கே படுத்த படுக்கையாக இருப்பாங்க, ஒன்றுமே நடக்க முடியாமல் கூட இருப்பாங்க பெரியவங்க, ஆணாக பெண்ணாக இருந்தாலும். பொதுவாக பெண்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த வயதான பெண்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அதனுடைய புண்ணியம் உங்களுக்கு கிடைத்து நற்பலங்கள் தான் கூடும், கெடுபலங்கள் குறைஞ்சிரும். அப்போது நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இந்த இரண்டு விதமான பலன்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் தான் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்பதுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.